என்னுடைய பண்ணையில் இந்த ஆடும் ஒரு குட்டி போட்டிருங்க. தலைச்சன் ஈத்து குறாள் தான் இது. இது ஒரு குட்டி போட்டிருக்கு. நான் வீடியோ பதிவு பண்ணியிருப்பேன். இப்போ இதில் என்ன நம்ம சொல்ல வரோம்னு பார்த்தோன்னா, பிறந்த உடனே இந்த ஆட்டுக்குட்டிலாம் கால் ஒரு மாதிரி வளைஞ்சு போயிருந்துச்சுங்க. ஸோ சத்து பற்றாக்குறையா இல்லை பிறந்த உடனே அப்படி தான் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் அப்படி தான் இருந்தது. இன்றைக்கி வந்து குட்டி இனி மூணு நாள் ஆச்சு, குட்டி போட்டு மூணு நாள் ஆச்சு. இப்போ வந்து நான் குட்டி அவ்வளோ அட்டகாசமாக நிற்கிது. இதுவும் நம்மளோட பண்ணையில் ஏற்கனவே அந்த கொடியாட்டு கெடா, ஒரிஜினல் கெடா வச்சுருந்தேன். கெடா இப்போ தான் விற்றேன், லேட்டஸ்ட் தான் விற்றேன். அந்த கொடியாட்டு கிடாவுக்கு பிறந்த குட்டி தான். அசல் கொடியாட்டு குட்டி மாதிரியே இருக்குது பாருங்கள், தெரியுங்களா? குட்டி அப்படியே எப்படி கிடா இருக்கோ அதே செய் அதே நல்லா நெட்டு போக்கு, நல்லா வ நீளம் ஆழம் அனைத்தும் சூப்பராகவே இருக்குது. இந்த குட்டியும் பார்த்தோன்னா கொடியாட்டுக்கு பிறந்த குட்டி ரெண்டு குட்டியுமே சொல்லி சொல்லியிருந்திருப்பேன். இந்த ஆட்டு வந்து அதாவது தாயாடு வந்து பார்த்தோன்னா பழையாட்டு இனத்தை சேர்ந்தது. கிடா வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் கொடியாட்டு கிடா வச்சு நம்ம கிராஸ் பண்ணி எடுத்த குட்டி ரெண்டுமே இது ரெண்டும். இதுவும் பிறந்த உடனே பார்த்தோன்னா கால்லாம் ஒரு மாதிரி வளைஞ்சு தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அட்டகாசமாக நல்லா நீட்டாக துள்ளி குதிச்சு விளையாடுது பாருங்கள். கொடியாடு மாதிரி நல்லா நீளம், நல்லா உயரம், நல்லா நீளம், நல்லா நீளம் நல்லாவே இருக்குது. பார்க்குறது நல்லா திடகாத்திரமான குட்டியாக ரெண்டுமே இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டுக்கு இப்போ பழைய ஆடு கொடியாடு அதில் கிராஸ் ஆகி வந்ததால் ஆடு அப்படி ஒன்றும் பெருசாக பால் வர்க்கம் இல்லைங்க இந்த ஆட்டுக்கு. இது பால் வர்க்கத்தை அதிகப்படுத்த முடியுமா என்னன்னு எனக்கு தெரிய தெரியல. இயற்கையாக பால் ஒரு பால் வர்க்கத்தை அதிகப்படுத்துறது ஏதேனும் வழிமுறைகள் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச வழிமுறை இருந்தால் சொல்லுங்கள், கமெண்டில் தெரிவிங்க. ஏன்னா இந்த ஆட்டு கொஞ்சம் பால் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து முதல் நாள் போட்டுச்சு, அதுக்கு மறுநாள் இந்த குட்டி இந்த ஆடு அதோட புள்ள தான் இது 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 போட்டுச்சு. இந்த குட்டி இந்த இது தலைச்சனத்து குறால் இது வந்து போட்டுச்சு. இந்த குட்டியும் அந்த குட்டி அந்த குட்டி ஒரு குட்டி போட்டு தான் எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ உயரம், நல்லா கறி கட்டு, நல்லா உடல் எடையோட நல்லா உயரமாக இருக்குது, நல்லா திடகாத்திரமாக இருக்குது. அந்த ஆடு ரெண்டு குட்டி போட்டுதான் பார்த்தோன்னா அப்படி ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க. அந்த அளவுக்கு பார்க்குறப்ப இது ஆடு பார்க்க சின்ன ஆடாக இருந்தாலுமே ஒரு குட்டி போட்டாலும் சூப்பர் குட்டியாக போட்டுருக்குதுங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம பண்ணையில் கெடா பராமரிக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. நல்லா கெடா வந்து பார்த்தோன்னா எப்பவும் திடகாத்திரமானது. நல்லா பார்த்தோன்னா நல்லா பார்த்தாவே தெரியும் கெடா, அந்த கெடா வந்து மேட்டிங் பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. அது மாதிரி கெடா வந்து பண்ணையில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்க அந்த அளவுக்கு குட்டி திடகாத்திரமாக பிறக்கும். இப்போ இந்த ரெண்டு ஆடுக்கும் வந்து குட்டி இவ்வளோ அழகாக போட்டிருக்கு. இது எதனால் இப்போ மெயினாக நம்ம பதிவு பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலோட இந்த குட்டியோட காலெலாம் நம்ம வளைஞ்சு போயிருந்தது. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ரெண்டே நாளில் சரியாயிரும். ஏன்னா பிறந்த ரெண்டு நாளைக்கு அப்படி தான் இருக்குது, அப்புறம் போக போக சரியாயிடுது. அதனால் அது அப்படி ஒன்றும் பயன்பட வேண்டாம். இந்த குட்டி வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் கொடியாட்டுக்கும் பழைய ஆட்டோட அங்கே நிற்க பாருங்கள், வெள்ளையா நிற்கிது பாருங்கள், அதுதான் இதோட தாயாடு. இந்த வருது பாருங்கள், இதோட தாயாடு அந்த வெள்ளை கலர் நிற்கிது பாருங்கள், அந்த பள்ளையாட்டையோடு சேர்ந்து அதோட பிள்ளை தான் இது. இந்த இந்த நிற்கிறது. அதுக்கு அதுக்கும் கொடியாட்டுக்கும் பிறந்த இது இந்த இந்த ஆடு. இந்த ஆடு வந்து இப்போ தான் போன இடத்துல ரெண்டு குட்டி போட்டுச்சு, இறந்துருச்சு. இந்த ஆத்துல இந்த இதில் ரெண்டு குட்டி போட்டு ரெண்டு குட்டி நல்லாவே இருக்குது. ஸோ பண்ணையில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஆடுகளை ஆட்டு ஆட்டு தாயாடு கிடா இதெல்லாம் எப்படி பராமரிக்கோ அந்த அளவுக்கு பண்ணையோட லாபத்தை கொண்டு செல்லும். அடுத்த வீடியோ பதிவில் ஒரு நலத்தோடு சந்திக்கிறேன். அதோடு உங்களிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.